துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
தாம் தாம் ததின தஜன தாம் தக்க ஜுன்னு தக்க தாம் தாம்.
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே.
நல்ல வேலை நாங்க செஞ்சு நீங்க சாப்பிட்டு இருந்தீங்க, அவ்வளவுதான். எமர்ஜென்சி வார்டில் தான் பார்த்துருக்கணும்.
ஐயோ, உங்க சமையல் டிஷஸ்லாம் கேட்கும் போதே நான் எமர்ஜென்சி வார்டுக்கே போயிட்டேன். ம், ஆமா ஆமா, உங்க டிஷஸ்லாம் கேட்கும் போதே தலையே சுத்துது. அப்பாடா, சமையல மறந்துடும் போல இருக்கே எங்களுக்குலாம். கண்டிப்பா மீனா, நமக்கு சமையல் கண்டிப்பா மறந்துடும். அதுலயும் அரவிந்த், நீ என்னடா கேட்ட, ரசத்துக்கு எவ்வளவு மிளகா பொடியா?
ஏன் ரசத்துக்கு மிளகாத்தூள் போட மாட்டாங்களா என்ன? ரசம் கூட காரமா தானே இருக்கு, அதனால தான் கேட்டேன். தப்பா என்ன?
இல்லனா போடுவாங்க போடுவாங்க. நீங்க சொல்லிட்டீங்களே, இனிமே நாளையில இருந்து அமலுக்கு கொண்டு வந்துட வேண்டியதுதான். ரசத்துல இனிமே மிளகாத்தூள் ஆட் பண்ணணும், ஓகேவா? எங்க அரவிந்த் அண்ணா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிடுறேன்.
அம்மா மீனுமா, நானாவது பரவாயில்ல. உங்க ஆத்துக்காரரு சிக்கன் குழம்பு வச்சுட்ட பிறகு சிக்கனை எப்ப போடுறதுன்னு கேட்டாரு. சிக்கன் போடுறதுக்கு முன்னாடியே குழம்புக்கு பேர் வச்சவர் உங்க வீட்டுக்காரு. அங்க போய் கேளுமா. டேய் டேய், அவங்க உன்னதானே கேட்டுட்டு இருக்காங்க, எதுக்கு இப்ப நீ என்ன கோத்து விடுற? இங்க பாரு, உன்னால பதில் சொல்ல முடிஞ்சா பதில் சொல்லு. நானும் கரெக்டா தான் வச்சேன். அருண் சொன்ன மாதிரி சிக்கன் குழம்பு கரெக்டா வச்சேன். சிக்கன் தான் எப்ப போடணும்னு அவர் சொல்லல, அதான் வந்து கேட்டேன். தப்பா என்ன?
தப்பே இல்லைன்னா நீங்க செய்யுங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. ஆனா ஒண்ணு, சாப்பிடுறதுக்கு மட்டும் யாரையும் கூப்பிடாதீங்க. நீங்க நாலு பேருமே வச்சு சாப்பிடுங்க. நல்ல வேலை அருண் மாமா இருந்ததுனால நாங்கெல்லாம் தப்பிச்சோம். அருண் மாமா மட்டும் இல்ல, எங்க நிலைமைய நினைச்சா ஐயோ அப்பப்பா யமலோகத்துக்கிட்டே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. ஆமா அனன்யா, சரியா சொன்ன. அருண் மாமா மட்டும் இல்ல, நம்ம நிலைமைய நினைச்சு பாரு, இந்நேரம் நம்ம நாலு பேர் எங்க இருந்திருப்போம். ஐயோ.
சரி சரி விடுங்க, அதான் தப்பிச்சிட்டீங்கல்ல, விடுங்க விடுங்க. ஆமா, சகலைய பத்தி பேசும்போது தான் பாக்குறேன், சகலையும் ஆளை காணுமே. எங்க சகலையும் ஆளை காணும், நிம்மியும் ஆளை காணும். நம்ம கூட்டத்துல ஒரு தலை குறையுது. அட ஆமா, அருணனும் நிம்மி எங்க?
எங்க போனாங்க? இங்கதானே இருந்தாங்க. ஒருவேளை
கண்டிப்பா இருக்கும். அட ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ என்ன? சரியில்லையே, நம்ம நாலு பேர் மட்டும் இங்க இருக்கோம், இவங்க எங்க போனாங்க?
கண்டிப்பா இருக்கும். எங்க அருண் மாமாவது நிம்மியை கொஞ்ச நேரமாவது கொஞ்சாம இருக்கிறதா?
இன்னைக்கு நாள் முழுக்க உங்க கூடவே இருந்துட்டார்ல, அதான் கொஞ்ச நேரமாவது நிம்மி கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நம்ம கிட்ட இருந்து நைஸா கலந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய், இது என்னம்மா போங்கா இருக்கு? எனக்கு கூட தான் பொண்டாட்டி இருக்கு. நான் கூட தான் நாள் முழுக்க என் பொண்டாட்டி கிட்ட பேசல. அட அதானே, நீங்களா கூட பரவாயில்ல, நாங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க. நாங்க தான் நியாயமா பார்த்தா உங்ககிட்ட இருந்து கலந்து இருக்கணும். நாங்களும் இங்க இருக்கோம், இவங்க ரெண்டு பேரும் மட்டும் எப்படி போலாம்?
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடைக்குள்ளே நான் வேண்டும். ஜரா ஜரா.
ஏய் பூனைக்குட்டி, என்னடி இது? இங்க பாரு, நம்ம மட்டும் இங்க இருக்கோம், மத்தவங்க மேல இருக்காங்கடி, நம்ம தேட போறாங்க.
மேம் தேடினா தேட்டும் போ. இன்னைக்கு முழுக்க நான் உங்ககிட்ட பேசவே இல்லை தெரியுமா, அதனாலதான் உன்னை வெளியில விடாம பிடிச்சி வச்சுக்கிட்டேன்.
ஏய் என்னடி நீயா இது? நான் கூப்பிட்டாலே வரமாட்டேன், வாடி கொஞ்ச நேரம் பேசணும் கொஞ்ச நேரம் கூப்பிட்டா கூட வரமாட்டேன். இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்காங்க, அதுலயும் உன் தங்கச்சி வந்திருக்கான். எல்லாரையும் விட்டுட்டு இப்படி என்கிட்ட வந்திருக்கியே, என்னாச்சு மேடம்க்கு? மேடம் ஏதோ கொஞ்சம் ஃபீலிங் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
ம் ஆமாய்யா மேம்.
என்னாச்சு என்னாச்சு? என்ன என் பூனை குட்டிக்கு என்னாச்சுமா?
இல்லையா மேம், நீ இன்னைக்கு சூப்பரா சமைச்சிருந்தியா, மத்த யாருக்கும் சமையல் எதுவும் தெரியலையா? இப்ப எல்லாரோட கண்ணு உன் மேல இருந்திருக்குமா, அதான் என் மாம்ஸ்க்கு ம் சூப்பரா சமைச்சதுனால ம் எதுனா சின்னதா கிஃப்ட் கொடுக்கலாமே என்ன கூப்பிட்டேன்.
என்ன கிஃப்ட்? என்னடி? ஏய் என்ன பாரு,
பார்க்க மாட்டேன், பார்க்காம தான் கிஃப்ட் தருவேன்.
புரிஞ்சிருச்சு என்ன கிஃப்ட் தர போறேன்னு தெரியும். என் பொண்ணு குட்டி பாரா, என் பொண்ணு குட்டியும் வந்து ரொமான்ஸ் பண்றாளே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரு பக்கம் கொஞ்சம் பயமா இருக்குடி.
எதுக்கு என் மாம்ஸ் பயம்?
பின்ன என்னடி, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க எல்லாரும், அவங்க எல்லாரும் மேல டெரஸ்ல இருக்காங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் பெட்ரூம்ல ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏண்டி மற்ற டைம்ல ரொமான்ஸ் பண்ணணும் வாடினா வரவே மாட்டேன். நீ எப்ப பண்ணக்கூடாதோ அப்பதான் அடாவடியா வந்து பண்ணுவா.
ஐயோ மாம்ஸ், நீ என்ன என்ன பண்ண சொல்ற? எனக்கு எப்போ உன்னை கொஞ்சணும்னு தோணுதோ அப்பதானே கொஞ்சம் முடியும். இப்போ எனக்கு இப்போ உன்னை கொஞ்சணும், உன் கூட இப்படி ஜாலியாக இருக்கணும், அப்புறம் உன் கூட ரொம்ப நேரம் பேசணும். உன் காலையிலேருந்து உன்னை மிஸ் பண்ண தெரியுமா, அதனால தான். நீ என்ன என்னை திட்டுறியா?
அடி செல்ல குட்டி, என் பொண்ணு குட்டியை நான் திட்டு வேணாம் இல்லடி. இந்த மாதிரிலாம் ரொமான்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டா அது வேற எங்கேயாவது போய் முடிச்சிடுமே, அதுக்காக பாக்குறேன்டி. என்னை பத்தி உனக்கு தெரியாதான், என்னவோ என்ன சீன்ற மாதிரியே இருக்கா, அதனால தாண்டி.
ஏ மாம், எங்க போய் முடியும் சொல்லு? எங்க போய் முடியும்?
வேணாண்டி, என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். பூனை குட்டி சொன்னா கேளு, கிழிஞ்சிரு. இல்ல மாமா மார்க்கமாயிட்டேன்னு நினைச்சுக்க, உன்னால ம்ஹும்னாலும் போக முடியாது, பாத்துக்க.
டேய் அருண், நான் உன்னை விட மாட்டேன்டா. நீ என்னடா பண்ணுவ?
என் பூனைக்குட்டி ஏய் சொன்னா கேளுடி, வேணாம் நம்ம போலாம், பாத்துக்க.
நான் விட மாட்டேன், நீ முடிஞ்சா இருந்து போ.
அப்ப ஒரு முடிவா தான் இருக்கீங்க மேடம், அப்படிதானே? அப்ப ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோமா?
டேய் அருண், நீயா இல்ல நானானு பாத்துருவோண்டா.
அடிய பூனைக்குட்டி வேண்டாம், சொன்னா கேளு. மாமா இப்பவே கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கு, வேணாடி எழுந்துடி நம்ம போலாம்.
என்னடா என்னை பார்த்து பயப்படுறியா? என்னை பார்த்து உனக்கு பயம் வந்துருச்சுன்னு சொல்லு, நான் விட்டுறேன்.
பயம் எனக்கு வேணாண்டி, நான் களத்துல இறங்குனேன் நீ இங்க இருந்து போகணும்னா கூட போக முடியாது, பாத்துக்க. இங்க பாரு, லாஸ்டா கேக்குறேன், வெளியில போலாமா வேணாவா?
நானும் லாஸ்டா சொல்றேன், வெளியில போக வேணாம்.
சரி, எனக்கு ஓகே தான், மேடம்க்கும் ஓகேனா எனக்கும் ஓகே தான். குட்டிய பூனை குட்டி, என்ன திடீர்னு ரொமான்ஸ்லாம் வருது மேடம்க்கு? அதுவும் இவ்வளோ பேர் இருக்கும்போது என்னடி?
சும்மா என்னன்னு தெரியல, காலையில இருந்து உன்னை மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சா, அதனாலதான். நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இந்த மாதிரி உன்கிட்ட கட்டி பிடிச்சிட்டு பேசினே இருக்கணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். நீ தான் அங்கங்கங்க போயிடுற, போயா.
குட்டி பூனைக்குட்டி, எனக்கு தெரியும் என் பூனைக்குட்டி எந்த டைம்ல எப்படி இருப்பான்னு. இப்ப நானும் சும்மா தான் சொன்னேன். சரி வாமா மேல போலாம், எல்லாரும் மேல இருக்காங்களா, போலாமா?
ம் போலாம். போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்று வேணும்.
அதை கொடுத்துட்டேன் லேடி.
கையில தானே கொடுத்தேன், எனக்கு கையில வேணாம், வேற இடத்துல தான் வேணும்.
அடி பூனைக்குட்டி, நியாயமா நீ தான் எனக்கு தரணும். நீ தானே எனக்கு கிஃப்ட் தரேன்னு சொன்ன, அந்த கிஃப்ட் அதுதான் எனக்கு தெரியும். அப்படி பார்த்தா நியாயமா என் பூனைக்குட்டி தான் தரணும். எங்க கொடுங்க பார்க்கலாம்.
இல்ல நீயே கொடு, எனக்கு கொடுக்க வெக்கமா இருக்கு.
ம் நான்லாம் கொடுக்க மாட்டேன், நீ தான் கொடுத்துறேன்னு சொன்ன, அதனால நீ தாண்டி தரணும். குடுடி ஒழுங்கா.
ம் இல்ல நீயே கொடு.
குட்டி பூனைக்குட்டி, எப்பெல்லாம் ரொமான்ஸ் பண்ணுவோம் அப்பெல்லாம் விட்டுடி. இப்ப போர் எப்படி எல்லாம் உடம்பு முடிச்சிட்டு இருக்கான்னு.
நான் தான் சொன்னேன்ல, எனக்கு இப்பதான் உன்கிட்ட ரொமான்ஸ் பண்ணணும்னு தோணுது, அதான்.
அழகிய அசுரா அழகிய அசுரா அத்துமீற ஆசை இல்லையா? கனவில் வந்து எந்தன் விரல்கள் குச்சி குச்சி மூட்டவில்லையா? கூடு விட்டு கூடு பாயும் வித்தை கற்று உன்னை அடைவேன். அழகிய அசுரா. உனக்குள்ளே தொலைத்தேன் ஏனோ தெரியல, உன்னை கண்ட நொடியேனோ இன்னும் நகரலா.
சரி, அப்போ சகலையும் நிம்மியும் வர லேட் ஆகும் அப்படிதானே?
ம் ஆமா ஆமா அப்படிதான் நினைக்கிறேன். ஒண்ணும் இல்ல, நீங்க என்ன எங்க அக்காவையும் மாமாவையும் ஓட்டுறீங்க?
ஆமாம்மா ஆமா, உங்க அக்காவையும் மாமாவையும் நாங்க ஓட்டுறோம். ஏண்டி இங்க எல்லாரும் இருக்கிறோம், அவங்க ரெண்டு பேர் மட்டும் மிஸ்ஸிங். ஏண்டி மிஸ்ஸிங்க? இல்ல ஏன்னு கேக்குறேன். பார்த்தல உங்க அக்கா தானே உன் கூட தானடி பிறந்திருக்கா. அவ பார்த்தல எவ்வளவு அழகா நேக்கா உங்க மாமாவை கூட்டிட்டு போனா. நீயும் இருக்கியே, என்னையும் கூட்டிட்டு போலாம்ல. இல்ல நானாவது கூப்பிட்டா வரியாடி? அடி ஒண்ணு.
ஐயோ மாமா போங்க, மூஞ்சி பாரு நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு. நீங்க எல்லாரும் நம்மளதான் பாக்குறாங்க. போங்க மாமா. எங்க அக்காவும் மாமாவும் ஒன்றும் ரொமான்ஸ் பண்ணதுக்கு போகல. நமக்கு எதுனா குடிக்கவோ சாப்பிடவோ எதனா கொண்டு வரதுக்காக கூட போயிருக்கலாம். நீங்க அதுக்குள்ள எல்லாரும் அவங்கள வச்சு ஓட்டுறீங்களேன்னு சொன்னா நீங்க என்னடா ஏன் பக்கம் திரும்புறீங்க? போங்க மாமா. சரி சரி சண்டை போடாதீங்க, மீதியை நாளைக்கு பாத்துக்கலாம். இப்ப பர்த்டே விஷயம் ஹாயும் சொல்லிடலாமா?
ம் கண்டிப்பா சொல்லிடலாமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இன்னைக்கு வந்து கம்மியாக தான்ப்பா இருக்கும். என்ன ரீசன்னா ஆப் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியல. இதுவே பார்த்தீங்கன்னா மதியானத்துலேருந்து நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். விட்டு விட்டா கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்தேன். இதுக்கு மேலே என்னால் எடுத்தேன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவும் டெலீட் ஆகிடும். அதனால தான் எடுத்த வரைக்கும் போட்டுடலாமேன்னு போட்டுட்டேன்.
ம் ஆமாப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து ஃபேஸ் வந்து இப்படி அப்படி திரும்ப முடியாது. ஏன்னா அதை நான் பண்ணணும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சா மறுபடியும் ஆப் வந்து டோட்டலாக அதுவே ஆஃப் ஆகிடுது. மறுபடியும் நான் பேக் போயிட்டு மறுபடியும் வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எதனா மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பர்த்டே விஷ் சொல்லிடலாமா? நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களுடைய ஹஸ்பண்ட்க்கு இன்னைக்கு பர்த்டே சொல்லியிருந்தாங்க. பட் நேம் மென்ஷன் பண்ணலை. நானாக தான் ஐடியிலேருந்து அந்த ஐடியில் இருக்க நேமை வச்சு விஷ் பண்ணுறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Vignesh bro. Wish many more happy returns of the day Vignesh bro. Vignesh bro, நீங்கள் இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரோ. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் பொன்மலை சிஸ்டர் அவங்களுடைய அண்ணா அன்னைக்கு இன்னைக்கு திருமண நாள், அவங்களுக்கு விஷ் பண்ணிடுவோம். திருமண நாள் வாழ்த்துக்கள், இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Sajitha sister, Manikandan bro.
Wish you happy wedding anniversary Sajitha sister, Manikandan bro. Sajitha sister, Manikandan bro, நீங்கள் இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சப்ஸ்கிரைபர்ஸ் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. Hi Darshika, hi Darshik.
Hi Darshika, Darshik, hi குட்டீஸ், hi Nila sister.
Okay friends, bye. இதுக்கு மேலே நான் இது பண்ணிட்டேன்னா இந்த வீடியோ எனக்கு டெலிட் ஆகும்னு பயமா இருக்கு. சோ யார் பேரையாவது நான் மிஸ் பண்ணேன்னா I'm sorry. நாளைக்கு வீடியோல சொல்றேன், ஓகேங்களா? பை.